நம்ம பல movie collection அதோட சேர்த்து சினிமா அப்டேட் எல்லாம் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மங்காத்தா ரிலீஸ் டோட்டல் கலெக்ஷன் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். சின்ன ஒரு ரிக்வஸ்ட், நம்ம வீடியோ எல்லாரும் பாக்குறீங்க அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். பெஸ்ட்டுக்கு போட 2 மூவி 14வது நாள் கலெக்ஷன். இந்தியாவில் 7 கோடி 60 லட்சமும் வேர்ல்டு வைடில் 8 கோடி 70 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. Border 2 movie total collection இந்தியாவில் 368 கோடி 93 லட்சமும் வேர்ல்டு வைடில் 419 கோடி 59 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 210 கோடி. சீதா பயணம் மூவிக்கு சென்சாரில் ஜூஸ் ஆன்றது கிடைச்சிருக்கு. மூவி ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அடுத்த கலெக்ஷனை பார்ப்போம். கருப்பு பல்சர் மூவி 10வது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 10 லட்சமும் இந்தியாவில் 11 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. கருப்பு பல்சர் மூவி டோட்டல் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 2 கோடி 1 லட்சமும் இந்தியாவில் 2 கோடி 24 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 7 கோடி 50 லட்சம். துரந்தர் மூவி 65வது நாள் கலெக்ஷன் இந்தியாவில் 7 லட்சமும் வேர்ல்டு வைடில் 9 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. துரந்தர் மூவி டோட்டல் கலெக்ஷன் இந்தியாவில் 1022 கோடி 27 லட்சமும் வேர்ல்டு வைடில் 1316 கோடி 79 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 270 கோடி. புஷ்பா டூ மச் மூவி 14வது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 5 லட்சமும் இந்தியாவில் 6 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. Pushpa too much movie total collection தமிழ்நாட்டில் 3 கோடி 26 லட்சமும் இந்தியாவில் 3 கோடி 56 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 5 கோடி 50 லட்சம். மனசங்கர வரப்பிரசாத் காரு மூவி 28வது நாள் கலெக்ஷன் ஆந்திர தெலுங்கானாவில் 1 கோடி 20 லட்சமும் வேர்ல்டு வைடில் 1 கோடி 40 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. Mana Shankara Varaprasad car movie total collection Andhra தெலுங்கானாவில் 225 கோடி 57 லட்சமும் வேர்ல்டு வைடில் 299 கோடியும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 200 கோடி. நரி நரி நடும முராரி மூவி 26வது நாள் கலெக்ஷன் ஆந்திரா தெலுங்கானாவில் 12 லட்சமும் வேர்ல்டு வைடில் 14 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. நரி நரி நடும முராரி மூவி டோட்டல் கலெக்ஷன் ஆந்திரா தெலுங்கானாவில் 26 கோடி 53 லட்சமும் வேர்ல்டு வைடில் 37 கோடி 10 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 10 கோடி. லாக்டவுன் மூவி 10வது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 10 லட்சமும் இந்தியாவில் 12 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. லாக்டவுன் மூவி டோட்டல் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 2 கோடி 49 லட்சமும் இந்தியாவில் 2 கோடி 72 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 5 கோடி 50 லட்சம். தலைவர் தம்பி தலைமையில் மூவி 25வது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 23 லட்சமும் வேர்ல்டு வைடில் 24 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. தலைவர் தம்பி தலைமையில் மூவி டோட்டல் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 34 கோடி 24 லட்சமும் வேர்ல்டு வைடில் 39 கோடி 72 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 10 கோடி.
AOR movie 27வது நாள் கலெக்ஷன் ஆந்திரா தெலுங்கானாவில் 16 லட்சமும் வேர்ல்டு வைடில் 19 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. AOR movie total collection Andhra தெலுங்கானாவில் 58 கோடி 2 லட்சமும் வேர்ல்டு வைடில் 86 கோடி 94 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 60 கோடி. காதல் கதை சொல்லுவா மூவி மூன்றாவது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 9 லட்சமும் வேர்ல்டு வைடில் 10 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. காதல் கதை சொல்லுவா மூவி டோட்டல் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 42 லட்சமும் வேர்ல்டு வைடில் 41 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 11 கோடி. மருதாணி 3 மூவி 10வது நாள் கலெக்ஷன் இந்தியாவில் 4 கோடியே 98 லட்சமும் வேர்ல்டு வைடில் 5 கோடியே 64 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. மருதாணி 3 மூவி டோட்டல் கலெக்ஷன் இந்தியாவில் 35 கோடியே 49 லட்சமும் வேர்ல்டு வைடில் 51 கோடியே 39 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 55 கோடி. மங்காத்தா ரிலீஸ் 17வது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 6 லட்சமும் வேர்ல்டு வைடில் 8 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. மங்காத்தா ரிலீஸ் டோட்டல் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 17 கோடி 35 லட்சமும் வேர்ல்டு வைடில் 22 கோடி 49 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. காந்தி டெல்ஸ் மூவி 10வது நாள் கலெக்ஷன் இந்தியாவில் 20 லட்சமும் வேர்ல்டு வைடில் 24 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. காந்தி டெல்ஸ் மூவி டோட்டல் கலெக்ஷன் இந்தியாவில் 4 கோடி 21 லட்சமும் வேர்ல்டு வைடில் 5 கோடி 80 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 20 கோடி. விவிகே மூவி 10வது நாள் கலெக்ஷன் இந்தியாவில் 34 லட்சமும் வேர்ல்டு வைடில் 35 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. விவிகே மூவி டோட்டல் கலெக்ஷன் இந்தியாவில் 5 கோடி 49 லட்சமும் வேர்ல்டு வைடில் 5 கோடி 74 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 4 கோடி. பிரகம்பனம் மூவி 10வது நாள் கலெக்ஷன் கேரளாவில் 1 கோடி 6 லட்சமும் வேர்ல்டு வைடில் 1 கோடியே 17 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பிரகம்பனம் மூவி டோட்டல் கலெக்ஷன் இந்தியாவில் 6 கோடி 72 லட்சமும் வேர்ல்டு வைடில் 7 கோடி 65 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 4 கோடி. சிலம்பாட்டம் ரீ ரிலீஸ் மூன்றாவது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 8 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. சிலம்பாட்டம் ரீ ரிலீஸ் டோட்டல் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 30 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. WithLove movie மூன்றாவது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 2 கோடி 76 லட்சமும் ஆந்திரா தெலுங்கானாவில் 42 லட்சமும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 31 லட்சமும் ஓவர்சீஸில் 1 கோடியும் டோட்டலாக இந்தியா ஃபுல்லாக 4 கோடியே 49 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. WithLove movie total collection தமிழ்நாட்டில் 6 கோடியே 47 லட்சமும் ஆந்திரா தெலுங்கானாவில் 1 கோடியே 12 லட்சமும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 87 லட்சமும் ஓவர்சீஸில் 1 கோடி 55 லட்சமும் வேர்ல்டு வைட் ஃபுல்லாக 10 கோடி 2 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 8 கோடி. 3 மூவி ரீ ரிலீஸ் மூன்றாவது நாள் கலெக்ஷன் ஆந்திரா தெலுங்கானாவில் 25 லட்சமும் வேர்ல்டு வைடில் 28 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. 3 மூவி டோட்டல் கலெக்ஷன் ஆந்திரா தெலுங்கானாவில் 96 லட்சமும் வேர்ல்டு வைடில் 1 கோடி 5 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு.
ஜோகிடா மூவி மூன்றாவது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 19 லட்சமும் இந்தியாவில் 20 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஜோகிடா மூவி டோட்டல் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 53 லட்சமும் இந்தியாவில் 57 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 4 கோடி 50 லட்சம். ரெட் லெவல் மூவி மூன்றாவது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 4 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. Red level movie total collection தமிழ்நாட்டில் 14 லட்சமும் வேர்ல்டு வைடில் 15 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 3 கோடி 50 லட்சம். யூரோப்பியா மூவி மூன்றாவது நாள் கலெக்ஷன் ஆந்திரா தெலுங்கானாவில் 30 லட்சமும் வேர்ல்டு வைடில் 32 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. யூரோப்பியா மூவி டோட்டல் கலெக்ஷன் ஆந்திரா தெலுங்கானாவில் 1 கோடி 44 லட்சமும் வேர்ல்டு வைடில் 1 கோடி 67 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 14 கோடி. அசங்கல் ஆரிய மூவி மூன்றாவது நாள் கலெக்ஷன் கேரளாவில் 81 லட்சமும் வேர்ல்டு வைடில் 1 கோடி 15 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. அசங்கல் ஆரிய மூவி டோட்டல் கலெக்ஷன் கேரளாவில் 2 கோடி 21 லட்சமும் வேர்ல்டு வைடில் 3 கோடி 5 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 5 கோடி. அனோமி மூவி மூன்றாவது நாள் கலெக்ஷன் கேரளாவில் 27 லட்சமும் வேர்ல்டு வைடில் 30 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. அனோமி மூவி டோட்டல் கலெக்ஷன் கேரளாவில் 62 லட்சமும் வேர்ல்டு வைடில் 71 லட்சமும் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்ஜெட் 4 கோடி 50 லட்சம்.